யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் 8 தமிழர்களை படுகொலை செய்த குற்றவாளி சுனில் ரத்நாயக்கவிற்கு உயர்நீதிமன்றம் வெளிநாட்டு பயண தடையை இன்று விதித்துள்ளது. சுனில் ரத்நாயக்கவிற்கு மார்ச் 2020 அவ்வேளை ஜனாதிபதியாக பதவி வகித்த கோட்டாபய ராஜபக்ச பொதுமன்னிப்பு வழங்கியமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை பூர்த்தியாகியுள்ள நிலையிலேயே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்து நீதிமன்றத்தில் மனுதாக்கல் செய்திருந்தார். மிருசுவிலில் இருந்து இடம்பெயர்ந்த 9 பேர் 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் திகதி தங்கள் வீடுகளை பார்ப்பதற்காக மீண்டும் மிருசுவில் பகுதிக்கு சென்றவர்களில் 11 வயதினரும் 5 வயது சிறுவனும் உள்ளடங்கியிருந்தனர். அவர்கள் தங்கள் பகுதிக்கு திரும்பி வந்த வேளை 2 இராணுவத்தினர் அவர்களின் கண்களை கட்டி மோசமாக தாக்கியுள்ளனர். எனினும் இராணுவத்தின் பிடியிலிருந்து ஒரு இளைஞன் தப்பிய நிலையில் ஏனைய 8 பேரும் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக மகிழ்ச்சி தினம் மார்ச் 20ஆம் திகதி கொண்டாடப்பட்ட நிலையில் இலங்கை 133வது இடத்தை பிடித்துள்ளதாக ஐநாவின் வருடாந்திர உலக மகிழ்ச்சி அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 128வது இடத்தில் இருந்த இலங்கை இந்த ஆண்டு வெளியான பட்டியலில் 133வது இடத்தை பெற்று பின்னடைந்துள்ளது. அந்த அறிக்கையின்படி மேலும் தெரிய வருவதாவது: வருமானம், ஆரோக்கியம், சுதந்திரம் மற்றும் ஊழல் இல்லாமை ஆகிய காரணிகள் அடிப்படையில் 147 நாடுகளில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த பட்டியலில் பின்லாந்து தொடர்ந்து 8வது ஆண்டாக உலகின் மகிழ்ச்சியான நாடாக உள்ளது. டென்மார்க் 2ஆம் இடத்திலும், ஐஸ்லாந்து 3ஆம் இடத்திலும், ஸ்வீடன் 4ஆம் இடத்திலும், நெதர்லாந்து 5ஆம் இடத்தையும் பிடித்துள்ளது. முதல் 10 இடத்தில் இஸ்ரேல் இடம் பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு 126வது இடத்தில் இருந்த இந்தியா இந்த பட்டியலில் 118வது இடம் பிடித்துள்ளது. மகிழ்ச்சியான 20 நாடுகளில் உலகின் பெரிய நாடான அமெரிக்கா இல்லை. அமெரிக்காவிற்கு 24வது இடமும், இங்கிலாந்து 23ஆவதும் மற்றும் பிரான்ஸ் முறையே 33வது இடங்களையும் பெற்றுள்ளது. இந்த பட்டியலில் ஆப்கானிஸ்தான் கடைசி இடத்தை பிடித்துள்ளது என இந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் ஏப்ரல் 2ஆம் திகதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் நேற்றைய தினம் மார்ச் 19, 2025 உத்தரவு பிறப்பித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டினுள் இரவு வேளை நுழைத்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் பெண்ணொருவரை அவமானப்படுத்துவது போன்று வெளியான காணொளி சர்ச்சையாக மாறியிருந்தது. அந்த காணொளி தொடர்பில் யூடியூபர் கிருஷ்ணா உட்பட நால்வர் கைதாகியிருந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கிருஷ்ணா மீது மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் யூடியூபர் உள்ளிட்ட நால்வரையும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்று உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் ஏப்ரல் 2ஆம் திகதி வரை மீண்டும் சிறையில் அடைக்க மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள CNXதமிழ் Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.